சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா? சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா?
போட்டி நடக்கும்போது பொறாமையும் சேர்ந்தே வருது. போட்டியும் பொறாமையும் வந்துட்டா பின்னாடியே சுயநலமும் சேர்ந்து வருது இந்த கல்வி முறையில. அதுதான் முதல்ல வந்து வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டா இருந்தது. அப்புறம் நம்மள வந்து ஒரு குடிமகனாவோ இல்ல ஒரு மனித நேயம் இருக்கிற ஒரு மனுஷனா கூட இந்த கல்வி முறை மாத்துறதுல அப்படின்னு தான் எல்லாருமே ஆவேசமா சொன்ன கருத்து. சொல்ல போனா என்னை பொறுத்தவரை மாதா பிதா குரு தெய்வம் எல்லாத்துக்கும் அதான். அப்பா அம்மாக்கு அப்புறம் குரு தான். இப்ப நம்ம அப்பா அம்மா கிட்ட கூட உறவுகள் சில சரியா இல்லைன்னா, நான் வந்து ரொம்ப பெரிய வரமா கருதுறது என்னன்னா ஆசிரியர் மாணவருக்கும் இருக்கிற அந்த உறவு தான். ஒரு நல்ல ஆசிரியர் கிடைச்சிட்டா அதை விட பெரிய வரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த கல்வி முறையில அது சத்தியமா இல்ல. குச்சி வச்சுட்டு கண்ணாடி போட்டுட்டு இன்னும் 80களையோ 70களையோ சினிமால காட்டப்பட்ட ஒரு டீச்சரா தான் இன்னமும் எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. அதை வந்து நான் ஒரு எனக்கு நடந்த ஒரு இதோட சொல்லணும். என்னோட ஸ்கூல்ல வந்து ஆனுவல் டே செலிப்ரேஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அதுல என்னாச்சு, எல்லாருமே பார்ட்டிசிபேட் போயிட்டாங்க. நான் ஒரு காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணனால வேற என்னோட பாட புத்தகம் இல்லாம வேற ஒரு புத்தகம் வச்சு படிச்சு நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப வந்து என் ஆசிரியர் வந்து என்ன பண்ணாங்க, அந்த புத்தகத்தை தூக்கி வெளியே போட்டாங்க. அதை விட பெரிய பயங்கரவாதத்தனம் என் வாழ்க்கையில நான் இது வரைக்கும் பார்த்ததுல. எப்படி ஒரு புத்தகத்தை தூக்கி போடுற ஒரு ஆசிரியருக்கு மனசு இருக்குன்னு தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் சுவாலஜியோ இல்ல பாட்னி கைடையோ வச்சு படிக்கிறது தான் டெக்ஸ்ட் புக் அப்பார்ட் தான் படிக்கிற விஷயம்னு அவங்க கருதுறாங்க. ஸோ இது வந்து இது எவ்வளவு பெரிய பயங்கரவாதத்தனம்னு உங்களால புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நாங்க வந்து விவாதிச்சு படிக்கும்போது ஐயா சொன்னாங்க அவங்களோட மகனோட பள்ளி பத்தி, சோலை பள்ளி கொடைக்கானல். அங்க வந்து வாழ்வியல் கல்லூரி பத்தி ரொம்ப அழகா வந்து சொன்னாங்க. ஏதாவது உதாரணத்துக்கு சீருடை வந்து இல்ல, சார் மேம்னு கூப்பிடுற அந்த இழிவான ஒரு வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறது இல்ல. அண்ணா அக்காங்கிற இதுதான் பயன்படுத்துறாங்களாம். அண்ணா அக்கான்னு பயன்படுத்தும் போது ஒரு உறவும் சேர்ந்து வருதுல, அன்பும் சேர்ந்து ஒரு அரவணைப்பு அன்பு எல்லாமே வரும். அண்ணா அக்கான்னு நம்ம ஒரு 2 நாள் சும்மா கூப்பிடுவோம், 3வது நாள் அதே ஒரு உறவா மாறிடும். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தைகளை நாங்க பயன்படுத்துறாங்க.
அப்புறம் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாத தன்மையா அங்க வந்து எப்படின்னா 1.5 லட்சம் ஃபீஸ் வாங்குறதுன்னு தான் சொன்னாங்க. ஆனா வந்து அங்க வேலை செய்யற, எதுக்கு அவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்கன்னா, அங்க வேலை செய்யற ஊழியர்களோட பிள்ளைங்களுக்கு வந்து படிக்க வசதி இல்லாதனால இவங்க கிட்ட வாங்குற ஃபீஸ் அவங்களுக்கும் பயன்படுத்துறாங்களாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து இது ஏழைகளுக்கான கல்வியாகவும் நம்ம ஒரு கல்வி முறைய உருவாக்கணும் தான் எல்லாத்தோட விருப்பமாகவும் இருக்கும். அப்புறம் வந்து கல்வி வந்து மதிப்பெண்ணை நோக்கி போகும்போது அங்க இன்பமே இல்லாம போயிருது. இதெல்லாம் தான் கல்விக்கு எல்லாருமே வச்ச குற்றச்சாட்டா அங்க எங்க விவாதத்துல வச்சாங்க. அப்ப இந்த நம்மாழ்வாரோட கல்வி முறையில என்னென்ன கத்து தராங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து ஒரு அவுட்லைன் மட்டும் சொல்றேன். எங்களால அவ்வளவு போதிய நேரம் இல்லை. 1.5 மணி நேரத்துல நூற்றாண்டுக்கான கனவை வந்து விவாதிச்சிட முடியாது. அதனால ஒரு அவுட்லைன் மட்டும் சொன்னாங்க. அதுல என்னன்னா, வாழ்வியல் முதல்ல வந்து வாழ்வியல் பயிற்சியை வந்து சொல்லி தராங்களாமா. இப்ப முதல்ல வந்து என்னன்னா, நம்மளோட மொழி பற்று, மொழி தாய்மொழி வந்து தாய்மொழி பற்றை வந்து ஊக்குவிக்கணும், தாய்மொழி கல்வி. இப்ப வந்து இப்ப என்னோட ஸ்கூல்ஸோட, என்னோட ஸ்கூல்ல most of the schools in Tamil Nadu எப்படின்னா தமிழ் வகுப்புல தமிழ்ல தான் உரையாடணுங்கிற ஒரு கொள்கை என்ன மாதிரி சில மாணவர்களுக்கு இருக்கு வகுப்புல. அப்ப அது பேசினா ஷப்பா அப்படிங்கிற ஒரு இது, இங்கிலீஷ்ல பேசினா டெபீட்டடா அப்படிங்கிறது. சோ மொழி தமிழ் பற்றும் இல்ல, ஆங்கில பற்றும் இல்ல. அப்ப மொழியோட ஒரு பிடிப்பும் இல்ல, அறிவியல ஒரு பிடிப்பும் இல்ல, ஒரு தெளிவும் இல்ல. அப்ப இந்த கல்வி முறை மொத்தமா ஒரு பூஜ்ஜியமா தான் இருக்கு. அப்ப இங்க வந்து அறிவியலுங்கிறது ஒரு பிளாக் போர்டும் சாக் பீஸும் வச்சு சொல்லி கொடுத்துட முடியாது. அதுக்குதான் இந்த சுவரில்லா கல்வி. இப்ப 10ஆம் வகுப்பு வரைக்கும் எனக்கு இருந்த சூழல் வேற. அப்ப எனக்கு வந்து சத்தத்தை பத்தி என்னோட ஆசிரியர் எடுத்த கிளாஸ், கண்ணை மூடி உட்காந்து அங்க என்ன கிரவுண்ட்ல தான் உட்காந்துருந்தோம், சுத்தி மரங்க, கண்ணை மூடி உட்காந்து உங்களுக்கு கேட்கிற சத்தம்லாம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னாங்க. மரம் அசைச்சுது, எங்களால காத்தையும் உணர முடிஞ்சுது. காத்து எப்படி இருக்குன்னு உங்களால கற்பனை பண்ண முடியுதா அப்படின்னாங்க எங்க ஆசிரியர். நாங்க எல்லாமே வந்து காத்து இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அதேதான், காத்து அப்படிதான், வேகம் அப்படிதான், ஃப்ரீக்குவன்சி அது இதுன்னு ரொம்ப அழகா என் ஆசிரியர் சொல்லி கொடுத்த அந்த வகுப்பை என்னால வாழ்நாளுக்கும் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கல்வி திட்டத்தை தான் வந்து இங்க சொல்லித்தராங்க. இப்ப வந்து ஐயா, எனக்கு பேரு தெரியல, 1996ல deschooling the society and home schooling அப்படின்னு 1970. ஓகே, சரி. அமெரிக்கால நடந்த ஒரு சிஸ்டத்தை பத்தி சொன்னாங்க. ஏன்னா ஸ்கூல்ஸே வேண்டாமா, அதுல வீட்டுல ஹோம் ஸ்கூல்ஸே வந்து நம்ம சொல்லி கொடுக்கறதாமா. எவ்வளவு அழகான கருத்து இங்க இது பண்ண. ஆனா ஸ்கூல்ஸ் இல்லாம இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க கிடைக்கிற நட்புகளும் சமூகத்துல இருக்க பெரிய அரசியல் இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து தானே ஆரம்பிக்குது. ஸோ பாட புத்தகத்தையும் எல்லாமே நம்மளே உருவாக்கணும். இங்க சேகுவராவை, லெனின், மார்க்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்ட அளவு இங்க பகத்சிங்கையோ பெரியாரையோ அவ்வளவு ஆழமா யாரும் தெரிஞ்சுக்கிட்டது இல்லைன்னு தான் எனக்கு ஒரு பெரிய ஆவேசமா இருக்கு. அப்புறம் கியூபாவோட பகுதி நேர பள்ளியை பத்தியும் பகுதி நேர வேலைகள் பத்தியும் ரொம்ப அழகா சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப தவிர்க்கவே முடியாத ஒரு புத்தகம் இது, யாருடைய வகுப்பறை, ஆயிஷா நடராஜன் எழுதுனது, அதை பத்தி குறிப்பிட்டாங்க. அது நிச்சயமா அந்த புத்தகம் படிச்சு நம்ம ஒரு கல்வி முறைய வகுத்தோம்னா ஒரு பெரிய புரிதலோட தான் அது அமையும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஆயிஷா நடராஜன் வந்து ஒரு பத்திரிகையாளர்கிட்ட இது பேட்டி, உமா மகேஸ்வரி ஓட ஹிந்தி டீச்சரோட கொலை தமிழ்நாட்டே அதிர வச்சுது, ஒரு மாணவன் சுட்ட அந்த நிகழ்வு. அப்ப அந்த ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாங்க ஆயிஷா நடராஜன் கிட்ட, நீங்க ஆயிஷா அந்த நாவல் எழுதி கொஞ்ச நாள் தான் இந்த மாதிரி விஷயம் நடக்குது, அப்ப வந்து இது உங்களால தான் நடக்குதுன்னு நான் சொல்லலாமா அப்படின்னா, கூடிய சீக்கிரம் பெற்றோரே இதை செய்வாங்க, மாணவன் என் பெற்றோரே செய்வாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராமா. இதை நான் பதிவு செஞ்சுக்கலாமா அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க. தாராளமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது நிச்சயமா நான் அதை இந்த இவ்வளோ பெரிய மேடையில அதை சொல்ல எனக்கு துணிவில்லை. ஏன்னா என் ஆசிரியர் நான் ரொம்ப பெருசா மதிக்கிறேன். I love my teachers. அப்புறம் இந்த கலைகள், அறிவு, தன்னம்பிக்கை, உணவு முறை தான் பத்தி ரொம்ப அழகான ஒரு புரிதலை வந்து இந்த வகுப்பறை இந்த 1.5 மணி நேரம் விவாதத்துல வந்து சொன்னாங்க. ஒரு அவுட்லைனா நம்மாழ்வார் கல்வி திட்டத்துல கொடுக்குற ஒரு அவுட்லைனா. அப்புறம் தமிழர்களின் பண்பாடு ஒரு இது சொன்னாங்க. நமக்கு வந்து பெரிய நம்ம வந்து கீழான நிலைக்கு போறதுக்கு காரணம் நம்ம நம்மளே நம்பாததுதான். நம்ம வந்து நம்ம மொழியை நம்ப மாட்டேங்கிறோம், நம்ம பண்பாடை நம்ப மாட்டேங்கிறோம், நம்ம கலாச்சாரத்தை நம்ப மாட்டேங்கிறோம். அப்பனாலதான் நம்மளும் இன்னும் இழிவான நிலைக்கு போயிட்டு இருக்கோம், முன்னேற்ற பாதையில போறதில்ல. நமக்கு அப்புறம் தோன்றின எவ்வளவோ பாதிப்புக்குள்ளாக்குற கலாச்சாரங்கள்லாம் கூட வந்து முன்னேறிட்டு போகுது. ஸோ முதல்ல நம்ம கலாச்சாரம், மொழி, பண்பாடுக்கான ஒரு தன்னம்பிக்கை வந்து கொடுக்குறாங்க. கட்டிடக்கலை, நான் முதல்ல இங்க வானகம் வந்தபோது நான் ரொம்ப ரசிச்சது இந்த கட்டிடக்கலை தான். என்னோட ஆர்ட் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் கூட சொன்னேன், ஆர்ட் படிக்கிறவங்க கூட இவ்வளோ சிம்பிளா இவ்வளோ அழகா கிடைக்கிற திங்ஸை வச்சு இவ்வளோ அழகா இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அது என்னன்னா கட்டிடக்கலைங்கிறது அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்க. ஸோ அது இங்க சொல்லித்தரும் போது ரொம்ப ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்திருந்தா நினைக்கிறேன்.
அவ்வளோதான். Thank you. நான் ஓவியா 12th standard இப்போ தான் முடிச்சிருக்கேன். ஸ்கூல் பேர் வேண்டாம், ஸ்கூலை நல்லா திட்டிட்டேன், வேண்டாம். என்னதான் முடிச்சாச்சு, என்னதான் இருந்தாலும் அந்த ஸ்கூல் எனக்கு கல்வி சொல்லி தந்திருக்கு, நிறைய நல்ல விஷயம் தந்திருக்கு. அது அந்த தன்னம்பிக்கையை தந்தது. என் ஆசிரியர் அந்த மாதிரி புத்தகத்தை வெளியே தூக்கி போடலைன்னா எனக்கு வந்து நான் புத்தகம் அந்த மாதிரி புத்தகங்கள் தான் படிப்பேன்னு எனக்கு ஒரு வெறி வந்துருக்காது. அது என் ஆசிரியர் கொடுத்துருக்காரு, அதுக்கும் நன்றி தான்.